சிருஷ்டிப்பின் புகைப்பட நாடகம். முப்பதாம் வயதில் இயேசு தம்மை ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தபோது மீட்பின் பணி ஆரம்பமானது. இது அவரது ஞானஸ்நானத்தால் அடையாளப்படுத்தப்பட்டது. இந்த காரணத்திற்காகத்தான் அவர் மாம்சமாக்கப்பட்டார். ஏற்ற காலத்தில் எல்லாருக்கும் சாட்சி கொடுக்கும்படியாக எல்லாருக்குமான மீட்கும் பொருளாக அவர் தம்மையே ஒப்பு கொடுத்தார். மானிட ரூபம் எடுப்பதற்காக லோகோஸ் தம்மை தாழ்த்தியது, பாலகனாக பெத்லகேமில் பிறந்தது, அதன் பிறகு அவர் வளர்ந்தது என எல்லாமே துணை நிகழ்வுகளாக இருந்தன. இதேபோல் யோவான் ஸ்நானகனுடைய ஊழியமும் கூட ஆயத்தம் பண்ணும் வேலையாக இருந்தது. இயேசுவை உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி என்று அறிவிப்பதே அவரது பணியாக இருந்தது. அவர் பாவத்தை கடிந்து கொண்டார். மேலும் மேசியாவை ஏற்றுக்கொண்டும் மேசியாவால் ஏற்றுக்கொள்ளப்பட்டும் அவர் ஸ்தாபிக்கப் போகும் ராஜ்யத்தில் பங்காளிகளாக ஆசிர்வதிக்கப்படவும் போகிறவர்களுக்கு நீதி அவசியம் என்று அறிவுறுத்தினார். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று யோவான் ஸ்நானகன் பிரசங்கம் பண்ணினார். கபடற்ற உத்தம இஸ்ரவேலர் மட்டுமே மேசியாவை ஏற்றுக்கொண்டு அவரது மகிமையான வேலையில் உடன் வேலையாட்களானார்கள். யோவானின் ஞானஸ்நானம் என்பது யூதருடைய நியாயப்பிரமாணத்திற்கு எதிரான பாவங்களை கழுவுவதற்காக கொடுக்கப்பட்டது. மேலும் இது முழுவதும் உண்மையாயில்லாத யூதருக்காக மட்டுமே கொடுக்கப்பட்டது. யோவானின் ஞானஸ்நானம் அசுத்தத்திலிருந்து சுத்திகரிக்கப்படுவதை அடையாளப்படுத்தியது மட்டுமன்றி யூதருக்கென்றே பிரசங்கிக்கப்பட்டது. அது அவர்களுக்கு மட்டுமே பொருந்தும். புறஜாதிகள் இதற்கு விதிவிலக்காக இருந்தனர். அவர்கள் ஒருபோதும் தேவனுடன் ஐக்கியத்தில் இல்லாதிருக்கையில் அவர்களால் எப்படி மனம் திரும்பி உடன்படிக்கையின் உறவுக்குள்ளாக மீண்டும் வர முடியும்? யூதரோ மோசே எனும் தங்களுடைய மத்தியஸ்தரின் மூலமாக சீனாய் மலையில் தங்களுடன் செய்யப்பட்ட உடன்படிக்கையின் கீழ் இன்னும் காணப்பட்டபடியால் தேவனோடு ஐக்கியத்தில் இருந்தனர். மேலும் பரிசுத்த பவுல் சொன்னபடி அவர்கள் எல்லாரும் மோசேக்குள்ளாக மேகத்தினாலும் சமுத்திரத்தினாலும் ஞானஸ்நானம் பண்ணப்பட்டிருந்தார்கள்.
எல்லா இஸ்ரவேலரும் மோசேயின் மூலமாக தேவனோடு இருதயத்தில் உறவு கொண்டிருந்தார்கள். இந்த உறவு மோசேயிடமிருந்து கிறிஸ்துவுக்கு மாற்றப்பட்டது. இதனால் கிறிஸ்துவுக்குள்ளான வேறொரு ஞானஸ்நானம் அவர்களுக்கு கூடுதலாக அவசியப்படவில்லை. ஏனெனில் கிறிஸ்துவுக்கு நிழலாகிய மோசே வழியாக அவர்கள் ஏற்கனவே ஏற்றுக்கொள்ளப்பட்டவர்களாய் இருந்தார்கள். புறஜாதியினருக்கு அழைப்பு செல்ல தொடங்கிய போது எபேசுவில் இருந்த பலரும் விசுவாசித்து யூதரைப் போலவே யோவானின் ஞானஸ்நானத்திற்கு ஒத்த ஞானஸ்நானத்தை பெற்றார்கள். இது தவறான ஒன்றாக இருந்தது. பரிசுத்த பவுலின் வார்த்தைகளை கேட்ட பிறகு கிறிஸ்துவின் மரணத்திற்குள்ளாக மீண்டும் ஞானஸ்நானம் பெற்றார்கள். புறஜாதிகள் நேரடியாக கிறிஸ்துவின் மரணத்திற்குள்ளாக ஞானஸ்நானம் பெற வேண்டியிருக்கிறது. அப்போஸ்தலர் பதினெட்டு இருபத்தி ஐந்து, பத்தொன்பது மூன்று முதல் ஐந்து, ரோமர் ஆறு மூன்று, பதினொன்று பதினேழு முதல் இருபத்தைந்து முடிய. ஆமென்.